ஒரு அழகான மாம்பழத் தோட்டத்தில் குறும்புக்கார மின்னி பூனைக்குட்டியும் அவளின் சிறந்த நண்பன் பட்டுக்கரடியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் ஓடிப்பிடித்து விளையாடும்போது ஒரு மரவேரின் அடியில் நீல நிறத்தில் பளபளக்கும் மர்மமான ஒரு கல்லைக் கண்டார்கள். மின்னி ஆச்சரியத்துடன் அந்த கல்லை தொட்ட அடுத்த கணம் தோட்டத்தில் இருந்த வண்ணங்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கின. மலர்களின் நிறங்கள், புல்வெளியின் பச்சை, மரங்களின் இலைகள், மாம்பழங்கள் என அனைத்தும் சாம்பல் நிறமாக மாறின. பயந்து போன மின்னி மற்றும் பட்டு இருவரும் உதவிக்காக ஞானி ஆந்தையின் மர வீட்டை நோக்கி ஓடினார்கள். ஞானி ஆந்தை தன் பழங்கால நூலில் ஆராய்ந்து அது வண்ணம் உறிஞ்சும் கல் என்றும், இழந்த வண்ணங்களை மீட்க அந்த கல்லை சுற்றியுள்ள மூன்று வண்ணக் கற்களை சிவப்பு, மஞ்சள், நீலம் ஐ சரியான வரிசையில் வைத்து மீண்டும் ஒளியூட்ட வேண்டும் என்றும் கூறினார். முதல் சவாலாக மிக உயரமான வழுக்கும் களிமண் கோபுரத்தின் உச்சியில் இருந்த சிவப்பு கல்லை எடுக்க மின்னி வழுக்கி விழும்போது பட்டு தன் உடலில் இருந்த பஞ்சை பயன்படுத்தி மின்னி மேலே ஏற ஒரு மென்மையான பாதையை உருவாக்கினான். இருவரும் இணைந்து செயல்பட்டு முதல் கல்லை வென்றார்கள். அடுத்ததாக மஞ்சள் வண்ணக் கல் வேகமாக சுழன்று கொண்டிருக்கும் ஒரு பெரிய தேனீ கூட்டின் நடுவில் இருந்தது. பயந்த பட்டு தன் பயத்தை போக்கி தேனீக்களுக்கு பிடித்த பூக்களை எடுத்துக்கொண்டு அவற்றை திசை திருப்பி மிக லாவகமாக கல்லை எடுத்தான். கடைசி சவாலாக நீல வண்ணக்கல் ஒரு சிறிய நீர்க்குழாய் தொடரின் உள்ளே சிக்கியிருக்க மின்னி தன் கூர்மையான பார்வையால் குழாயில் உள்ள புதிரை அவிழ்த்து தண்ணீரின் வழியை சரிசெய்து கல்லை கண்டுபிடித்தாள். மூன்று கற்களையும் வெற்றிகரமாக கண்டுபிடித்த பின் மின்னி, பட்டு மற்றும் ஞானி ஆந்தை மூவரும் நிறம் உறிஞ்சும் கல்லின் முன் கூடி ஞானி சொன்ன சரியான வரிசையில் கற்களை வைத்தார்கள். கற்கள் ஒன்றிணைந்து பிரம்மாண்டமான ஒரு வண்ணமயமான ஒளிக்கீற்றை உருவாக்கியது. அந்த ஒளி தோட்டம் முழுவதும் படர்ந்து இழந்த வண்ணங்கள் அனைத்தும் உடனடியாக திரும்பி வந்தன. மலர்கள் பொலிவு பெற, புல்வெளிகள் பச்சையாக, மரங்களின் இலைகள் மாம்பழங்கள் பளபளக்க வானில் வானவில் தோன்றியது. தோட்டம் மீண்டும் வண்ணமயமாக மாறியதைக் கண்டு அனைவரும் ஆனந்தத்தில் துள்ளிக் குதித்தனர். அப்போது ஞானியாந்தை புன்னகையுடன், எந்த ஒரு பிரச்சனையையும் நண்பர்கள் ஒன்றாக இணைந்து பயமில்லாமல் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் நிச்சயமாக சரி செய்துவிட முடியும் என்று கூறினார். மின்னி மற்றும் பட்டு இருவரும் இந்த சாகசத்தால் கிடைத்த பாடத்துடன் அடுத்த சாகசத்திற்கான ஆவலில் வண்ணமயமான தோட்டத்தில் மீண்டும் மகிழ்ச்சியாக விளையாடத் தயாரானார்கள். நண்பர்களாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம்.